இந்தி மொழியில் பேசுவதற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறார். யாரு கிட்ட? சொந்த இன மக்கள்கிட்ட தன்னுடைய சொந்த தாய்மொழியில பேசுவதற்கு கூச்சப்படுகின்ற இந்த ஜந்து வந்துட்டு பிற மொழிகளை எப்படி முதல்ல மதிக்கும்? தன்னோட சொந்த தாய்மொழியை மதிக்காம அந்நிய மொழியான ஹிந்திய மொழிக்கு பேசுவதை பெருமையாக நினைத்து கொண்டுதான் அங்க பேசுறாங்க. இந்த நாட்டினுடைய முக்கியமான எதிரி யார் தெரியுமா? Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்முடைய சுப்ரீம் சங்கி ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் சூப்பர் சங்கி அமித்ஷா வடக்குல இருந்து வரக்கூடிய எல்லா சங்கிகளும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு டயலாக் என்னன்னா, எங்களால தமிழ்ல பேச முடியல, அதுக்காக நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம சுப்ரீம் சங்கி வந்துட்டு தன்னுடைய கரங்களை உயர்த்தி கொண்டு பேசுவாரு, திருக்குறளை கொலை பண்ணி சொல்லிடுவார். ரெண்டு திருக்குறளையும் ஒரு புறநானூற்று பாடலையும் பிச்சு கொதறி சொல்லி முடிச்சுறாரு. உடனே இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எந்த அளவுக்கு தமிழை நேசிக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு கம்பு சுத்த வந்துருவானுங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு சம்பவமே சுப்ரீம் சங்கிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாட்டும், சூப்பர் சங்கி அமித்ஷாவாட்டும், இல்ல எவனாகட்டும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சங்கிகள் முதற்கொண்டு எவனுக்குமே அவனுங்களுக்கு தாய்மொழி பற்று அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. அவனுங்களுக்கு இருப்பதெல்லாம் முழுக்க முழுக்க வெறுமன நடிப்பா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதுதான் இன்னைக்கும் நடந்திருக்கு. என்னன்னாக்கா, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி வந்து குஜராத்தில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட 20ஆம் தேதி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில வந்து ரெண்டு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஒண்ணு, அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்து கொண்டு பேசிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இந்தி மொழியில் பேசுவதற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறார். யாரு கிட்ட? அவருடைய சொந்த மாநில மக்களான குஜராத்தி மக்கள்கிட்ட. இவர் எந்த மாநிலத்துக்கு போய் பேசுறாரு? அவருடைய சொந்த மாநிலமான குஜராத்துக்கு பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அவருடைய சொந்த தாய்மொழியான குஜராத்தி மொழியை பேசக்கூடிய நபர்கள் தானே இருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த இன மக்கள்கிட்டயே தன்னுடைய சொந்த தாய்மொழியில் பேச தயங்கக்கூடிய இது போன்ற நபர்கள் வந்துட்டு தமிழை தூக்கி பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி சுத்துறானுங்க அப்படின்னாக்க இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏங்க, யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அதர் ஸ்டேட்டுக்கு போயிருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய சொந்த ஸ்டேட்டுக்கு வந்து ஒண்ணு நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துக்கோ, சென்னையில இருந்து ஒரு மதுரைக்காரரோ கன்னியாகுமரிக்காரரோ திரும்ப அவங்க ஊருக்கு போறாங்க அப்படின்னாக்கா என்ன பேசுவாங்க? அவங்களுடைய கன்னியாகுமரிக்காரர் கன்னியாகுமரி ஸ்லாங்ல பேசுவாரு அந்த ஊர் மக்கள் கிட்ட, மதுரைக்காரரு அவங்க ஊர் மக்கள்கிட்ட மதுரை ஸ்லாங்ல பேசுவாங்க. ஆனா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா குஜராத் மக்கள்கிட்ட ஹிந்தியில பேசுறாரு. இதுல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்தியாவோட எல்லா மாநிலங்களும் ஹிந்தி இருக்குது, ஓகேங்களா? எல்லா மக்களும் ஹிந்தியை கத்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் ஹிந்தியை வந்துட்டு ஏற்க மறுக்க. எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கை இருக்குது அப்படின்னு கம்பு சுத்தினானுங்க இல்லைங்களா? எல்லா மாநிலங்களும் ஹிந்தியை கத்துக்கொண்டு முன்னேறிடுச்சு கம்பு சுத்தினானுங்க இல்லைங்களா? இப்ப கேக்குறோம், அப்புறம் எதுக்குற ஒன்றிய பிரதமர் குஜராத்தில போயிட்டு குஜராத் மக்கள்கிட்ட ஹிந்தியில பேசுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாருனாக்கா அந்த மக்களை பெரும்பாலும் பேருக்கு ஹிந்தி இன்னும் தெரியாதுன்னு தான் அர்த்தம். சொந்த இன மக்கள்கிட்ட தன்னுடைய சொந்த தாய்மொழியில பேசுவதற்கு கூச்சப்படுகின்ற இந்த ஜந்து வந்துட்டு பிற மொழிகளை எப்படி முதல்ல மதிக்கும்? தன்னோட சொந்த தாய்மொழியை மதிக்காம அந்நிய மொழியான ஹிந்திய மொழிக்கு பேசுவதை பெருமையாக நினைத்து கொண்டுதான் அங்க பேசுறாங்க. உண்மையிலே தாய்மொழி பற்றி இருக்க எவனும் தன்னுடைய சொந்த மண்ணுல அவனுடைய சொந்த தாய்மொழியில அது அவனுடைய ஓன் ஸ்லாங்ல லோக்கல் ஸ்லாங்ல தான் பேசுவானே தவிர தன்னுடைய மேதாவித்தனத்தை காட்டுவதற்காக வந்துட்டு இன்னொரு மொழியில எவனும் பேசவே மாட்டான். அப்படி பேசுறவன் அந்த மண்ணுக்கான உண்மையான அசல் வித்துவாக இருக்க மாட்டான். இப்ப குஜராத் மண்ணுல போயிட்டு குஜராத்ல பேசாம ஹிந்தில பேசிட்டு அந்த மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறானாக்கா அந்த மண்ணுக்கு உண்மையானவரா முதல்ல யோசிங்க. சொந்த இன மக்கள் வாழக்கூடிய மண்ணுக்கு உண்மையாக இருக்க முடியாத இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஒட்டுமொத்த மக்களுக்கும் எப்படி உண்மையாக இருக்க போகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு சூப்பரான ஒரு விஷயத்த பேசினாருங்க. அதுதான் வந்துட்டு இந்த நாட்டினுடைய முக்கியமான எதிரி யார் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. எல்லாரும் சரி எதையோ சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம பொருளாதாரத்துக்காக பிற நாடுகள் சார்ந்திருக்கக்கூடிய நிலைமையில இருப்பதும் நம்ம நாட்டுக்கே பெரிய எதிரியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கு. எதுக்காகனாக்கா நேற்று வந்து H1B visa வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான கட்டணத்தை இவருடைய உயிர் நண்பர், உற்ற நண்பர், அவர் தான் மீண்டும் அமெரிக்காவின் அதிபரா வரணும் அப்படின்றதுக்காக போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு இல்லைங்களா? அந்த நன்மை வச்ச ஆப்பு இந்தியனுக்கு இந்த அயோக்கிய கூட்டம் அதானின்ற ஒருத்தனுக்காக சகாயம் செய்வதற்காக அங்க போய் பிரச்சாரம் பண்ணி அவனை ஜெயிக்க வச்சா அவன் அந்த துரோகியை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த இந்தியோட முதுகுலை குத்துறானுங்க. சரி, அதுல எப்படி மீண்டு வரணும் நமக்கு தெரியும், அது பிரச்சனை இல்லை. ஆனா பொருளாதாரத்திற்காக நம்ம மற்றவர்களை சார்ந்து இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய எதிரின்னு சொல்லிட்டு இப்ப இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே புரோக்கரா இருந்து எல்லா ஃபாரின் கம்பெனிக்கும் இந்தியாவுக்கு கூறு போட்டு அடமானம் வைக்கிற வேலையா வந்துட்டு இந்தியாவுக்கு கூறு போட்டு சந்தைப்படுத்தி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்ப இதுக்கு ஞானோதயம் வந்து இந்தியா வந்துட்டு பிற நாடுகளுடைய பொருளாதாரத்தை சார்ந்து இருப்பதும் நமக்கு பெரிய எதிரி அப்படின்னு பேசுறதுனாக்கா இவனுங்களால எதை கொண்டு போய் அடிக்கிறது? ஒரு நாடு வந்து பொருளாதாரத்துல வலுவா இருக்குன்னா ரெண்டு விதமான பொருளாதாரமும் முக்கியமானது. ஒண்ணு தற்சார்பு பொருளாதாரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தை பொருளாதாரம். இது ரெண்டுமே இருந்தாதான் அது பேலன்ஸ்டா வந்துட்டு இதாகும். ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஆட்சிக்கு வந்ததுக்கு மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவுமே மீண்டும் ஒரு காலனி ஆதிக்கம் போல அந்நிய கம்பெனிகளோட சந்தையாக மாத்தி வச்சு இருக்கிறார். ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இப்படி பேசி இருக்கும் போது போஜ்புரி கலை செயற்பாட்டாளர் நேகா சிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகா ஒரு விஷயத்த வந்து சொல்லி இருக்கிறாங்க. இவர் கொடுத்த இந்த அழகான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு அடுத்து இந்த நாடு வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவால என்ன விதமான பேரிடியை சந்திக்க போகுது அப்படின்றதுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் போஜ்புரி கலை செயற்பாட்டாளர் நேகா சிங் வந்துட்டு இந்த பதிவு வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னாக்கா, அவர்கள் மரங்களை நடுவதாக சொன்னால் காடுகளை அழிக்கப் போகிறார்கள் அர்த்தம். அரசியல் சாசனம் குறித்து பேசினால் ஓட்டு திருட்டு செய்ய போகிறார்கள் அர்த்தம். வேலைகளுக்கு உறுதி கொடுத்தா வேலை வாய்ப்பின்மையை ஏற்படுத்த போகிறார்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பொருளாதாரத்தை குறித்து பேசினா பொருளாதார பின்னடைவு ஏற்பட போகிறது தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எச்சரிக்கை பதிவா போட்டிருக்காங்க. உண்மையில இப்பொழுது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பேசிய இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் H1B விசாவை வந்துட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்துட்டு இவர் வந்து பேசி இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வந்துட்டு இந்தியா வந்துட்டு பிற நாடுகளின் பொருளாதாரத்தை சார்ந்து இருப்பதுதான் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை இந்த நாட்டுக்கு அப்படின்னு சொல்லுவது, அதுதான் மிகப்பெரிய எதிரியா இருக்கு அப்படின்னு சொல்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே இந்தியா மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை நோக்கி போக போகுது. அதுக்கான வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. ஒண்ணு, இந்தியாவோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் எப்படி விவசாய சீர்திருத்த மசோதா மூலியமாக அதானிக்கு சாதகமாக்க பார்த்தாரோ அதே போல இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் அதானியோ இல்ல அம்பானியோ நம்பி போகக்கூடிய சூழலை ஏற்படுத்த போகிறாரோ அப்படின்ற அச்சம் வந்துட்டு எழும்பதான் செய்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?